எனது வலையொலி பார்வையாளர்களான உறவுகளுக்கு நான் தற்போது நிற்கிற இடம் வந்து யாழ்ப்பாணத்தில் நிற்கிறேன். யாழ்ப்பாணத்தில் வந்து பழைய நிலைமையில கடைகள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இங்கே பல வர்த்தக நிலையங்கள் உள்ளடக்கப்பட்ட கடை தான் இந்த பகுதி. யாழ்ப்பாணம் என்று சொன்னால் சனங்கள் பெரும்பாலும் அதிகமாக காணப்படும். இன்றைக்கு கிழமை நாள் என்றபடியாக யாழ்ப்பாணத்தில் சன மக்களை குறைவாக காணப்படும். எந்த இடம்? யாழ்ப்பாணம். யாழ்ப்பாணம் மார்க்கெட் இது. பகுதி யாழ்ப்பாணம் சந்தை பகுதி. சிவசம்பு களஞ்சியம் கடை ஒரு சிறிய கடை தான். ஆனால் வரிசை ஜனங்கள் வந்து வரிசையில் நிற்கிது இந்த கடையில். என்ன கொண்டு நிற்கிறீங்க?
மற்றது சமவான்.
சமவான். சரியான சனம் என்ன இந்த கடையில்?
கடையில் சமவான் அந்த விலைக்கும் இந்த விலைக்கும் எவ்வளோ வித்தியாசம் வந்து.
தரம் நல்லதோ இல்லை என்னத்துக்காக இவ்வளோ?
நல்ல விலையும் நல்ல.
என் அப்பர் அடிக்கடி வந்து கோயில் சாமான் அல்வன்ற கடை வந்தால் எனது அப்பட்ட ஞாபகம் தான் பெறும். இந்த கடைக்கு அடிக்கடி கோயில் பொருட்கள், கோயில் சாமான் வேண்ட வருவர் என்ற அப்பர்.
கோயில் சாமான்கள் எல்லாம்.
ஐயா, எத்தனை வருடங்கள் இந்த கடை வச்சுக்கிறீங்க? 50 வருஷம். உங்களுக்கு முதல் அப்பா வச்சிருந்ததில்ல? ஆ, ஓகே.
அடுத்த பில்லு இதாக்க போடுங்க. ஒரு கிலோ.
தம்பி, சின்ன விலை.
ஒவ்வொரு ஒரு விலையிலையும் இருக்கு.
31ஆம் தேதி ஓப்பன் பண்ண இருக்கேன்.
என்ன ரெண்டாவது கடையா?
மூணாவது.
மூன்றாவது கடை. எந்த எந்த இடத்துல?
இப்படி நம்ம டொபாஸ்ல இருந்து ஒரு 200 ஸ்டெப் நடந்தோம்னு சொன்னால் அந்த பில்டிங் போயிடும்.
ஆ, okay okay okay.
டொபாஸுக்கு வந்தாலும் கூட்டிகிட்டு போவோம். அதில் போர்டும் போட்டு தான் இருக்கோம். நீங்கள் பார்த்து வாங்க. ஆனால் வந்து பேர்ச்சேசிங் பண்ணுறாங்க, முதல் நாள் வந்து பேர்ச்சேசிங் பண்ணுறாங்களுக்கு 15,000த்துக்கு மேலே பேர்ச்சேசிங் பண்ணால் ஒரு ஃபோன் கிஃப்ட் பண்ணப்படும். மற்றது இன்னும் சின்ன சர்ப்ரைஸ் கிஃப்ட் எல்லாம் இருக்குது. வாங்க, பெற்றுக்கொள்ளலாம்.
ஓகே, பார்க்குற உறவுகளாக இருக்கட்டும், அண்ணன் சொன்னது விளங்கியிருக்கும். கடை ஓப்பன் பண்ணிக்க நிறைய அன்பளிப்புகள் உங்களுக்காக காத்திருக்கிறது. அவருடைய திறப்பு விழாவில் வந்து நீங்களும் கலந்து கொண்டு அந்த அன்பளிப்புகளையும் பெற்றுக்கொள்ளலாம் என்பதையும் இந்த கடை தான் 31ஆம் தேதி ஓப்பன் பண்ண போகிறார்கள். இந்த கடையில் தான் அந்த அன்பளிப்பு பொருட்களும் காத்திருக்கின்றது. கடை எத்தனை மாடி கொண்ட கடை என்ன?
5 மாடி கொண்ட.
5 மாடி கொண்ட கடை இது.
ஃப்ளோஸுக்கு ஒவ்வொரு ஐட்டம் வரும்.
ஒவ்வொரு ஐட்டம் வரும் என்ன?
ஹெங்கர் சிஸ்டம் தான்.
ஆ.
அதனால அப்படி ஒன்றும் இல்லை.
Okay okay.
சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஜப்னாவில் அப்படி ஒன்று இல்லை. நீங்கள் முதல் முதல்ல அறிமுகம் செய்து வைக்கிறீங்களா? Okay okay okay. வசதியும் இந்த இடத்துல இருக்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன பேர் கடைக்கு?
டொப்பாஸ்.
டொப்பாஸ். Okay okay. இந்த பக்கத்தை பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் கூடுதலாக வந்து பழக்கடைகள் உள்ளடக்கப்பட்ட பகுதி. இது வந்து முழுக்க முழுக்க பழங்கள் விற்பனை பகுதி.
உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்ல தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.
வந்து ஆட்டோக்கள் இப்படித்தான் நிற்கும். இந்த ஆட்டோக்கள் வந்து இந்த கிளீன் ஸ்ரீலங்கான்ற வழியாக ஆட்டோக்கள் கொஞ்சம் சோடினிகள் குறைஞ்சிருக்கு. மற்றும்படி வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோக்கள் எல்லாம் அந்த மாதிரி இருக்கும்.
பழைய பஸ் ஸ்டாண்ட்.
அந்த மாதிரி சோடினியில் இருக்கு. கூடுதலாக வந்து இதில் வந்து அரசாங்க பஸ்கள்லாம் இந்த இடத்த வரும். யாழ்ப்பாணம், கொழும்பு இப்படி நிறைய வாசிக்கிற பழக்கம்.
இப்படி பல.
அந்த வகையில் பணம் சார் உளவியல் புத்தகம்ன்றதையும் ஒன்றை வேண்டி வச்சிருக்கிறேன். புத்தகங்கள் வேண்டதான், ஆனால் வாசிக்கிறது குறைவு. இருந்தாலும் வந்த இடத்த ஒரு புத்தகம் வேண்ட வேணுமென்றதுக்காக இந்த புத்தகத்தை வேண்டியிருக்கேன். பார்ப்போம், வாசிச்சு அப்புறம் தெரியும் இந்த புத்தகத்தின் உண்மைத்தன்மைகள்.
யாழ்ப்பாணத்தில் வந்து மலையாங்கவிக்கெல்லாம் நிற்கிறோம். என்னதான் இருந்தாலும் நாங்கள் புலம்பெயர்ந்த நாடுகளில் இருந்து வந்தாலும் இப்படியான இங்கத்தைய உணவுகளை சுவைக்க வேணும் என்ற ஒரு விருப்பம் இருக்கும். அந்த வகையில் நாங்கள் தற்போது இந்த உணவகத்தில் வந்து சாப்பிடுவதற்காக வந்திருக்கிறோம். இது ஒரு சைவ ஹோட்டல் உண்டு.
இதில் வந்து ஃபுல்லாக வேட்டி கடை தான். வேட்டி வேறு என்னென்னா வேட்டி மட்டும்தானே, மென்னியல் சாரம்.
சாரம்
இதில் இங்கே இதில் பார்க்குற முழுக்க வேட்டி ஐட்டம் தான் ஃபுல்லாக. இந்த வேட்டி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஒரு கலரானது.
கோயிலுக்கு தேவையானது, கல்யாணத்துக்கு தேவையானது, கோயிலுக்கு தேவையானது, கல்யாணத்துக்கு தேவையானது, சம்பளம் எப்படி எல்லாமே இருக்கு இங்க.
சொல்லுங்க, எப்படியான வேட்டிகள் இருக்குன்னு.
கடைக்கு தான் நீங்க.
அண்ணா, இது கல்யாண வேட்டி செட்டு, கும்பாவச வேட்டி செட்டு, உங்களுக்கு தேவையான ஐட்டம் எல்லாமே இங்கே வந்து எடுக்கலாம். வெந்நீர் இருக்குது, ஷர்ட் இருக்குது, சரம் இருக்குது, சகல ஐட்டம் இங்கே வந்தீங்கன்னா ஒன்றும் விடாமல் எடுத்துகிட்டே போயிடலாம் நீங்கள்.
இது எந்த பகுதியில இருக்குண்ணா?
இது ஜும்மாப்பள்ளி தெரு, திருப்பதி டெக்ஸ்ன்னு சொன்னாலே எல்லாருக்கும் தெரியும்.
கடைகள் இருக்குண்ணா இது?
ஒரே கலர்ல எத்தனை வட்டியும் எடுக்கலாம். 50 வட்டியில இருந்து 100 150 வட்டியும் எடுக்கலாம் ஒரே கலர்ல. லண்டன், கனடா, ஜெர்மன், சுவிஸ், பிரான்ஸ் வரையும் எல்லா சாமானும் அனுப்புறோம். எக்ஸ்போர்ட் ட்ரான்ஸ்ஃபர் எல்லாம் சகலம் செய்கிற ஐட்டம்.
எனது வலையொலி பதிவுகளை நிறைவு செய்து கொண்டு, எனது வலையொலி பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் பெல் பட்டனை அமர்த்தி பகிர்ந்து இதற்கான ஆதரவையும் நீங்கள் தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் மீண்டும் இன்னும் ஒரு வலையொலி பதிவினூடாக நான் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வணக்கம்.